கும்பம் ராசி கும்பம் லக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்றிலிருந்து அடுத்து இருக்கின்ற 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். மிகவும் பலமாக பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 4ஆம் இடத்தில் குரு பயணித்துக் கொண்டிருக்கும்போது 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பலமாக வக்ரகதியில் பயணித்து பின்னோக்கி 5ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் கைகூடி வருவதற்கான அற்புதமான அருமையான யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் போன்றவற்றை நிச்சயமாகவே நீக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கிறார். முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்திலும் மிக விரைவில் 3ஆம் இடமான உபஜயஸ்தானத்திற்குள் உச்சம் பெறக்கூடிய சூரியன். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்திற்குள் சூரியனோடு சேர்க்கை பெற்று உச்சம் பெற்று வக்ரநிலையில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நீச்சம் பெற்ற நிலையில் வக்ரகதியில் பின்னோக்கி நகரக்கூடிய அமைப்பில் ராசிக்கு 2ஆம் இடத்தில் புதன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தை பல கிரகநிலைகள் பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்த வாய்ப்புகள் யோகங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் கும்பம் ராசிகாரர்களான நீங்கள் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே உண்டு. உடல்காரகராக இருக்கக்கூடிய சந்திரன் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் ஜென்மராசி ராசிக்கு 2ஆம் இடம் போன்ற இடங்களில் இந்த வாரத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் திட்டமிடுவதை விட மிகப் பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல வெற்றிமேல் வெற்றிகளையும் வளர்பிறை சந்திரனாக மாறக்கூடிய சந்திரன் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த மாதிரியாக இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான காரியங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவகிரகங்களின் அமைப்பு சிறப்பாக இருக்கின்றபோது உங்களுக்கு கண்டிப்பாகவே பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களில் செலவுகள் அதிகரித்தாலும் கூட வரவுகளை அதைவிட அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் புதிய கடன்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்காது என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெற முடியும். இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணம் சார்ந்த தேவைகள் எளிதாக பரிபூரணமாக பூர்த்தியாவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளுக்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இனிதாக நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் நிறைந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
குடும்பத்தில் உடன்பிறந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்கள், உற்றார் உறவினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு சாதகமாக அமையப்போவதால் மிக பெரிய அளவிலான கடினங்கள் நிறைந்த பணிகள் இதுவரையில் தோல்வியையே சந்தித்து பாதியிலேயே நின்று இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற பணிகளை இந்த தருணத்தில் எளிதாக செய்து முடித்து வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளை இந்த வாரத்தில் அருமையாக அற்புதமாக கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடிப்பதற்கான அற்புதமான யோகங்கள் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு வராமல் இருந்த நீங்கள் வராது என்று நினைத்து கொண்டிருந்த பாக்கிகள் இந்த நேரத்தில் முழுவதுமாக வசூல் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் நினைப்பது திட்டமிடுவதை விட உங்களுக்கு இதுவரையில் கற்பனையாக மனதில் ஏற்பட்டு கொண்டிருந்த அச்சங்கள் விலகி துரிதமாகவும் தைரியமாகவும் துணிச்சலுடனும் இந்த நேரத்தில் செயல்படுவதற்கான அற்புதமான ஆற்றல்கள் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுடைய மனநிம்மதியை சீர்குலைத்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். எனவே சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த நேரத்தில் இனிதாக நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைய கிடைக்கிறது. கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான அபரிவிதமான இடர்பாடுகள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தையும் நிச்சயமாகவே நீக்கக்கூடிய விதத்தில் சனியின் மாற்றங்களும் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை வாரிவழங்கப் போவதால் மிகச் சிறப்பான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் உத்தியோகம் ரீதியாக அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்கள் நிறைந்த யோகங்கள் இந்த நேரத்தில் எப்படிப்பட்ட தடைகளும் தாமதங்களும் இன்றி எளிதாக நீங்கள் இனிதாக சந்திப்பதற்கான யோகங்களை கண்டிப்பாகவே கிரகநிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. எப்பேற்பட்ட கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் எளிதாக அவற்றில் இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை உங்களுக்கு சாதகமாகவும் முன்னேற்றங்கள் நிறைந்தவையாகவும் வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையப்போவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பணிச்சுமைகள் நெருக்கடியான நிகழ்வுகள் பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிரமங்கள் நிறைந்த பணிகளை கூட இந்த நேரத்தில் அற்புதமாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து வெற்றிகரமாக நன்மைகள் நிறைந்தவையாகவும் வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இதுவரையில் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய உத்தியோகம் சார்ந்த சலுகைகள் அனைத்தையும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவை உங்களை கண்டிப்பாக தேடி வரும். உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் ஜென்மசமியின் ஆதிக்கம் விலகக்கூடிய இந்த நேரத்தில் அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களை கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான வாய்ப்புகள் பலமாக கிடைக்கிறது.
வியாபாரத்துறை தொழில்துறையில் இருப்பவர்கள் மிகப்பெரிய அளவில் முதலீடுகள் செய்வதை சற்று தள்ளி போடுதல் நல்லது. திட்டமிட்டு நன்கு கணித்து அளவான முதலீடுகளை செய்வதும் திட்டமிட்டு எல்லா விதமான செயல்களை செய்வதும் உங்களுடைய முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை கண்டிப்பாகவே பன்மடங்கு உயர்த்தக்கூடிய விதத்தில் ஜென்மசனி விலகக்கூடிய இந்த தருணத்தில் பாதசனியாக அமர்ந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனி உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு உதவி செய்கின்றன. உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை திட்டமிட்டு சரியாக மேற்கொள்வதன் மூலமாக கண்டிப்பாக அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும் என்பதை வியாபாரத்துறை தொழில்துறையில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றன. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி திருக்கணிதத்தின் படி இந்த வாரம் 29ஆம் தேதி முதல் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் பலமாக நுழைகிறார். இந்த காலகட்டத்தில் ஏழரை சனி காலகட்டத்தில் கடுமையான காலகட்டமாக கருதக்கூடிய ஜென்மசனி காலகட்டம் முடிவடைகிறது. எனவே உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அற்புதமாக வாரி வழங்குவதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் 6 கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். 29ஆம் தேதி நிகழக்கூடிய அமாவாசை தினம் மற்றும் சூரிய கிரகணம் போன்ற மேலும் பல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் இந்த நேரத்தில் ஏற்படுவதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்ற வளர்ச்சிகளுக்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்கள் வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு பிரம்மாண்டமான அதிரடியான பலத்துடன் அற்புதமாக வலுவாக ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் வலம் வந்து கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு மே மாதம் முழுவதுமாக ஐந்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். என்பது மட்டுமில்லாமல் குரு தன்னுடைய சுபபார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது என்பது அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஜென்மராசியை விட்டு வெளியில் வருவதால் அதிரடியான பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பாதசனியாக குடும்பஸ்தானத்திற்குள் வலம் வரக்கூடிய ராசிநாதனான சனியின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் காரிய தாமதங்கள் தடைகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் கண்டிப்பாகவே நீங்கும்.
இந்த வாரத்தில் நீங்கள் திட்டமிடுவதை விட நினைப்பதை விட ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு மற்றும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய கேது போன்ற இந்த இரண்டு சர்ப்பகிரகங்களின் அமைப்பால் அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் எளிதாக ஏற்படுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு கடுமையான கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய இடத்திலிருந்து சற்று சாதக பலன்கள் கொடுக்கக்கூடிய இடங்களுக்கு மாறுவது என்பது இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த வாய்ப்புகள் எளிதாக உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்களை தடைகளை முழுவதுமாக உடைத்தெறிந்து இந்த தருணத்தில் உங்களுக்கே உரித்தான திறமையில் அவற்றிற்கான அற்புதமான அருமையான வளர்ச்சி வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான சாதகமாக பெரும்பான்மையான கிரகங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. அரசியல் ரீதியான பணிகளில் சிரமங்களை இடர்பாடுகளை நீக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களுக்கான நல்ல வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் நிறைய கிடைக்கிறது. எப்பேற்பட்ட கடினமான தடைகளாக இருந்தாலும் நிச்சயமாகவே அவற்றை உடைத்து எறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் இந்த தருணத்தில் நிறைய கிடைக்கிறது. விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் நினைப்பதை விட திட்டம் போடுவதை விட இந்த நேரத்தில் அதிக அளவில் பல்வேறு விதங்களான வெற்றிமேல் வெற்றிகள் நிச்சயமாகவே உண்டு. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் மட்டுமில்லாமல் சொத்துக்களை விற்கக்கூடிய முயற்சிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் லாபகரமாக அமையும். மேலும் கும்பராசிக்காரர்கள் இந்த வாரத்தை சிறப்பு வாய்ந்த தருணமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து நவகிரகங்களை வழிபாடு செய்யுங்கள்.